வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நுண்ணுயிரிகளால் செறிவூட்டப்பட்ட மக்கிய உரம். ஒரு டன் மக்கிய உரத்தை நிழலில் கடினமான தரையில் குவிக்க வேண்டும். ஒரு டன் மக்கிய உரத்திற்கு நன்மை தரக்கூடிய நுண்ணுயிரிகளான அசோஸ்பைரில்லம் இரண்டு லிட்டர், சூடோமோனாஸ் இரண்டு கிலோ, பாஸ்போபாக்டீரியா இரண்டு லிட்டர் மற்றும் ராக் பாஸ்பேட் இருபது கிலோ, பொட்டாஷ் பாக்டீரியா இரண்டு லிட்டர் மற்றும் துத்தநாக பாக்டீரியா இரண்டு லிட்டர் ஆகியவற்றை கலக்க வேண்டும். கலக்கப்பட்ட நுண்ணுயிரிகளின் அதிகபட்ச வளர்ச்சியை ஊக்குவிக்க நாற்பது சதவிகிதம் ஈரப்பதத்தை நிலைநிறுத்த வேண்டும். மக்கிய உரத்தில் இடப்பட்ட நுண்ணுயிரிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க இருபது நாட்கள் அப்படியே வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட உரமானது நுண்ணுயிரிகளால் செறிவூட்டப்பட்ட மக்கிய உரம் எனப்படும். இவ்வாறு தயாரிக்கப்பட்ட மக்கிய உரமானது சாதாரண மக்கிய உரத்தை விட ஊட்டச்சத்து மற்றும் நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் அளவு அதிகமாக இருப்பதுடன் தாவரத்தின் வளர்ச்சியை தூண்டுவதற்கும் உதவுகிறது. மக்கிய உரத்தின் பயன்கள்: தாவர மற்றும் கால்நடைகளின் கழிவுகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட உயர்தர மற்றும் செறிவூட்டப்பட்ட உரமானது பண்ணையிலேயே கிடைக்கிறது. மக்கிய உரத்தை கலப்பதன் மூலம் மண்ணின் இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் பண்புகள் மேம்படுகிறது. தாவர கழிவுகள் மண்ணின் தரத்தை மேம்படுத்துவதால் விளைபொருட்களின் தரம் உயர்கிறது. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.